அனைவருக்கும் வணக்கம். இப்போ எனது அருகில் அமர்ந்திருப்பது ஐயா நாயக் பொன்னுசாமி அவர்கள். அவர்கள் வந்து இரண்டு ஓய்வூதியம் வாங்குகின்றார். ஒன்று ஆர்மி, மற்றொன்று டிஎஸ்சி. அவருக்கு கடந்த மாதம் ஒரு ஓய்வூதியம் அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகவில்லை. அவருக்கு தெரியாது எந்த ஓய்வூதியம் அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகவில்லை என்று. ஆகையால் சங்க அலுவலகம் வந்து அதை சரிபார்க்க வந்தபோது தெரிய வந்தது, அவருக்கு டிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஓய்வூதியம், அந்த ஓய்வூதிய வங்கி கணக்கு, ஓய்வூதிய கணக்கு என்பது பிசிடிஏ பர்ஸுக்கு மாற்றமாகிவிட்டது. ஆகையால் அந்த பிசிடிஏ பர்ஸுக்குரிய உயிர்வாழ் சான்றிதழ் அவர் சரியாக சமர்ப்பிக்காத காரணத்தினால் அவருக்கு டிஎஸ்சிக்குரிய PENSION கடந்த மாதம் அவருக்கு அவர் வங்கி கணக்கில் வரவாகவில்லை. ஆனால் ஆர்மியினுடைய PENSION ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் லைஃப் சர்டிஃபிகேட் சரியாக போட்டதுனால அந்த ஓய்வூதியம் வந்து அவர் வங்கி கணக்கில் வரவு ஆகிவிட்டது. 2 தினங்களுக்கு முன்பு சங்க அலுவலகம் வந்தபோது அவரது சரிபார்த்த போது சரியான முறையில், அதாவது வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பிக்காத காரணத்தினால் அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது வாழ்க்கை சான்றிதழ், அவருக்கு ஓய்வூதியம் வரவு என்பது ஆகவில்லை. திரும்ப சங்கத்திற்கு வந்தபோது சரியான முறையில் வாழ்க்கை சான்றிதழ் சமர்ப்பித்த காரணத்தினால் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஓரிரு தினங்களில் அவருக்கு அந்த டிஎஸ்சி ஓய்வூதியம் என்பது அவர் வங்கி கணக்கில் வரவு ஆகிவிடும் உறுதியாக. ஐயா திரும்ப அவர்களுடைய கோரிக்கை யாதெனில், அவருக்கு உடல்நிலை மற்றும் வயது முதிர்வு, அதாவது 78 வயது ஆகிவிட்டது. 3 ஆபரேஷன் செய்துள்ளதால் இனிமேல் சங்க அலுவலகம் வர இயலாது. சங்க அலுவலகம் வர வேண்டியிருந்தால் துணைக்கு யாராவது ஒருவரை அழைத்துத்தான் வர வேண்டியது உள்ளது. ஆகையால் எனக்கு வாழ்க்கை சான்றிதழ் வீட்டில் போட்டால் நல்லது என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டோம். அடுத்தபடியாக அவரிடம் கேட்டபோது 3 ஆபரேஷன் செய்துள்ளதாக கூறினார்கள். அதாவது 3 ஆபரேஷன், ஒரு ஆபரேஷன் செய்தபோது அவருக்கு ECHS பிசியிலிருந்து அதற்கான தொகை திரும்ப கிடைத்து விட்டதாகவும், மற்ற இரு ஆபரேஷனுக்கு உள்ள தொகையானது 6 லட்சம் ரூபாய், அது கிடைக்கவில்லை என்று கூறினார். காரணம் கேட்டபோது அவர் வைத்திருந்த கார்டு ECHS card என்பது 32 KB. அந்த கார்டை வந்து அவர் 64 KBயாக மாற்றாத காரணத்தினால் அந்த இரு ஆபரேஷன் எவ்வளவு செலவு செய்தாரோ 6 லட்சத்திற்குரிய செலவு என்பது திரும்ப கிடைக்க நடவடிக்கை எடுக்க இயலவில்லை. ஆனால் இப்பொழுது அவருடைய இந்த 32 KB பற்றிய விவரம் ஒரு எங்களுடைய அவர் செல் நம்பர் பற்றி அதில் பார்த்தபோது அவருக்கு ஏற்கனவே அவர் 2018 அவர் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அந்த கார்டு வந்திருக்கு.
ஆனால் அது தெரியாமலே இருந்திருக்கிறார். இதுதான் ஒரு அறியாமைங்கிறது. ஒவ்வொரு எக்ஸர்வீஸ் மேனும் குடும்ப ஓய்வூதியராலும் சரி, ஓய்வூதியராக இருந்தாலும் சரி, ஒரு ECHS card உறுப்பினராக இருந்தால் ஒரு கார்டுக்கு அப்ளை பண்ணியாச்சுன்னா அது நமக்கு அந்த கார்டுனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கணும். இப்போ அவருக்கு கார்டு வந்துருச்சு, சம்மந்தப்பட்ட ECHS பிசியில் வந்திருக்குதுன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. இருந்தாலும் அவர் கார்டை போய் வாங்கலை 2018லேயும். அதுக்கப்புறம் தான் இந்த ஆப்ரேஷன்லாம் செஞ்சுருக்கிறார். அப்படி சரியான நேரத்தில் அந்த கார்டை போய் வாங்கியிருந்தால் இவ்வளோ செலவு செய்ய வேண்டிய தேவையே இல்லை. இருந்தாலும் இப்பொழுது வந்து ஆண்டுகள் கடந்து விட்டன. இருப்பினும் அந்த ECHS கார்டை வாங்கி ஐயா கையில் அவங்க பில்லு கில்லு இருந்தால் முயற்சி செய்வோம். அவருக்கு அந்த செலவு செய்த ஓய்வூதியம் அல்ல, அவரது ECHSக்கு எவ்வளவு செலவு செய்தாரோ அதை. ஆனால் முதலில் இந்த கார்டை வாங்கிறதுக்கு முயற்சி செய்யப்படும். ஐயா அவர்கள் சென்னையிலிருந்து தான் விண்ணப்பம் செய்ததாக சொன்னார்கள் 64 KB கார்டுக்காக. அது சென்னை ECHS பாலிகிளினிக்கா அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூரா என்பது தெரியவில்லை. இது பற்றி விசாரித்து அவருக்கு தக்க நடவடிக்கை ECHS கார்டும் 64 KB card வாங்கி கொடுக்கப்படும். முடிந்தால் சம்பந்தப்பட்ட ECHSல் பேசி அந்த கிளைம் ப்ரோசஸ் செய்கிறதுக்கு முயற்சி செய்யப்படும். ஐயா, என்னென்ன ஆப்ரேஷன் பண்ணீங்க?
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
இல்லை, என்ன ஆப்ரேஷன் பண்ணீங்க?
ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல், சென்னை.
அது என்ன பண்ணீங்க?
Heart bypass.
பைபாஸா? அது எவ்வளோ செலவு ஆயிடுச்சு?
ஆமாம், 4 லட்ச ரூபா செலவாயிருக்கு.
ஆச்சு. வேற ஒரு ஆப்ரேஷன்?
இது யூரினரி.
யூரினரி. சரி,
அதுக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா செலவு.
ஒரு ஆச்சு. ஆக மொத்தம் 6 லட்ச ரூபா ஆச்சு. நீங்கள் சொந்தத்திலே செலவு பண்ணியிருக்கிறீங்க. இப்போ கேட்டீங்கல்ல, அவர் சொந்தத்தில் ECHS card வந்திருக்கு. 2018லேயே அதுக்கு இன்ஃபர்மேஷன் அவருக்கு வந்திருக்கு. இருந்தாலும் அதை தெரியாத காரணத்தினால தான் அவர் வந்து அவருடைய சொந்த செலவில் வந்து அந்த ECHSலேருந்து கிளைம் பண்ண முடியாத நிலையில் இருக்கிறார். இது ஏன் இந்த வீடியோன்னு கேட்டால், அனைத்து ECHS உறுப்பினர்களும் தெரிய வேண்டியது, 16 KB கார்டால் அல்லது 32 KB card வைத்திருந்தால் அவர்களுடைய கார்டை 64 KBயாக மாற்ற வேண்டும். ஒருவேளை எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, 16 KBயை வச்சுருந்தவங்க, 32 KBயை வச்சுருக்கிறவங்க அப்ளை பண்ணிடுவாங்க 64 KB கார்டுக்கு, அதை வாங்காமலே விட்டுருவாங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா FMA கட்ட வேண்டியது வரும். ஏன்னா அவர்கள் வந்து டியூல் பெனிஃபிட் அனுபவிக்கிறதுனால கார்டு வச்சுருந்துருப்பாங்க, FMAவே வாங்குவாங்க. இப்போ வந்து அந்த FMA திரும்ப கொடுக்கணும், அதனால் வாங்காமல் இருப்பாங்க. ஆனால் பார்க்க வேண்டியது, இந்த மாதிரி மனித வாழ்க்கையில் எப்பொழுது என்ன நேரம் என்று சொல்லாது சில ஆக்சிடென்ட்களை சந்தித்து வருகின்றார்கள். இந்த மாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதிக லட்சக்கணக்கில் செலவாகிறது. அப்பொழுதுதான் நினைக்க வேண்டியது வரும் ECHS card பற்றி. ஆகையால் ஒவ்வொரு ECHS உறுப்பினர்களும் 16 KB card அல்லது 32 KB கார்டாக வைத்திருந்தால் 64 KBயாக மாற்றம் செய்து அதை வாங்கிக் கொள்ள வேண்டும். வாங்காமல் இருத்தல் கூடாது, FMA கிடைக்குது என்று. இல்லை எனில் இப்படி லட்சக்கணக்கில் செலவு செய்ய வேண்டிய அவசியம்தான் வரும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.